வணக்கம் நண்பர்களே. இப்போது டெல்லி போயிட்டு வந்து அண்ணாமலை என்ன ப்ரெஸ் மீட் கொடுத்தாருல, இந்த மாதிரி நான் தொண்டனா கூடியிருக்கேன், வித்தியாசமாக நீங்கள் பார்ப்பீங்கன்னெலாம் சொல்லியிருந்தார் இல்லையா? அப்போ இது இண்டிகேஷன் என்ன அப்படின்னா, அவர் வந்து அவர் தலைவராக இருக்கும்போது 10-20 எம்எல்ஏ வந்தாலும் பெருமை தான், கூட்டணி வந்தால் க்ளீன் பாலிட்டிக்ஸ் தான் இது பண்ணணும்னு சொன்னார். இல்லாட்டி எனக்கு ஒன்றும் பதவி ஆசை இல்லைன்றதையும் சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே தான் இருப்பேன்னு சொல்லியிருக்காரு, தொண்டனா கூடி பண்ணுற சொல்லியிருக்காரு. இதெல்லாம் என்ன இண்டிகேஷன்னா, மார்ச் 31 முடி டைம் கொடுத்தாங்க அதிமுகவுக்கு. அப்புறம் எடப்பாடி போனார். எடப்பாடி போனதுக்கு காரணம் அவங்க பல வித வில்லாசு இந்த ஃபாரின்லாம் இடம் பையன் பேரில் இருக்கா என்ன மொத்தத்தில் அதெல்லாம் தூக்கி டேபிளில் போட்டிருக்காரு. அரண்டு போயிட்டார் எடப்பாடி. அப்போ பாதிக்கு பாதி சீட்டு வேணும்னா என்ன காரணம்னா 20% 18% நியரஸ்ட்டு தான் பாஜக கூட்டணி ஏடிஎம்கே கூட்டணி. அப்போது ஏடிஎம்கே எங்கேயுமே இடைத்தேர்தல் நிற்கல, உங்களுக்கு தெரியும். இப்படி இருக்க வச்சதில் அப்போது 2/3 1/3 இல்லாட்டி 1/3 பாஜக கூட்டணிக்கு ஐ மீன் நீங்கள் 140 சீட் நிற்கிறேன், பாக்கி எங்கள் கூட்டணி சேர்த்து நிற்கிறோம், அதான் அந்த மாதிரி தான் வரும். இல்லை சில பேர் பாஜக ஜாஸ்தி நிற்க வேணால் இங்கே கூட்டணி கொடுத்தாலும் எப்படி ஜாஸ்தி நிற்க போகிறதில்ல, எல்லாம் பகிர்ந்தான் கொடுத்தோம் ரைட்டா. ஆனால் இப்படி இருக்க பட்சத்தில் ஏன்னா தென் மாவட்டங்களில் ஓட்டு வரல, அதுக்கு சில டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காரு அண்ணாமலை. வேலை கொண்டு போய் பன்னீர்செல்வத்தை நீக்கிட்டாங்க, முக்குலத்தோர் நாடார் வாக்கெல்லாம் வர்றதில்லை. அப்புறம் 9 இடத்துல டெபாசிட் போச்சு பிஜேபி கூட்டணி நிற்கும் போது. இந்த மாதிரி கன்னியாகுமரி திருநெல்வேலியாக பயங்கர அடி வாங்கி சீமானு கீழே போயிடுச்சு 4ஆம் இடத்துல. 10.5% வன்னியர் கொடுத்தாரு, வன்னியர் கட்சி மாதிரி இது மாதிரி ஒரு ஜாதி கட்சி மாதிரி ஆகி போச்சு ஏடிஎம்கே. அந்த ரெட்டையில் இருந்தாலும் எம்ஜிஆர் ஜெயலலிதா அந்த இது கிடையாது இப்போது. அதெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் கொங்கு மண்டலத்திலேயே 3ஆம் இடத்து தள்ளிட்டார் அண்ணாமலை நின்னப்போ. அப்போது அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 80-85 சீட்டு பக்கம் செகண்ட் பொசிஷன் வந்துருச்சு, கன்வெர்ட் பண்ணால் பார்லிமெண்ட்டை. அப்போது 1 இயர் கவுண்டர் இல்லாத ஜாதிகள் ஓட்டுகள் பழனிசாமி தலைமை கிடைக்கிறதில்ல. இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இருக்குது, மற்ற இவங்க வந்து ஓட்டு போடுறதில்ல 12% பேர். இது மாதிரி டீட்டெயில்ஸ் நிறைய எடுத்து கொடுத்துருக்காரு. அப்போ என்னென்னா இவர் வந்து ஓட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லை அப்படிங்கிறத இதுலேருந்து ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி உள்ளது டீட்டெயில்ஸாக கொடுத்துருக்காரு. ஏன்னா இத்தனை தூரம் தோற்று வந்திருக்காரு. அவருக்கு என்னென்னா வெறும் கட்சியை வச்சு தோற்றுட்டே வந்துட்டு கட்சி கையில் இருந்து என்ன பிரயோஜனம், தொண்டர்கள் நிற்க மாட்டான் இல்லையா? அப்போ நீங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். தினகரன் சார் இதைத்தான் அன்றைக்கே சொன்னது. இன்றைக்கி ஆட்சியிலே இருந்திருக்கார் டிஎம்கே. ஆமாம், யாருக்குமே இது இல்லாமல் 105 வாங்கியிருக்கோம், 75 வாங்கின ஏடிஎம்கே 105 வாங்கியிருக்கும். தினகரனால தான் பிரிஞ்சது. தினகரன் சேர்த்துக்க சொல்லி அன்றைக்கி அமித்ஷா சொன்னார் 2021. அதெல்லாம் விட்டு போட்டு இப்போ சசிகலா தனி பன்னீர் தனியாக பிரித்து விட்டார். அதெல்லாம் ஓட்டு வர மாட்டேங்குது. இப்போ இவங்கெல்லாம் திருப்பி உள்ளே சேர்க்கணும். அப்போ அவர் சசிகலா அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பொறுப்பு கூட சேர்த்து பன்னீர் தினகரன் இங்கே டைப் ஆகணும். கட்சி வச்சுக்கிறதுனால பன்னீரையும் அக்காமடேட் பண்ணணும் பாஜக. அப்படி ஒன்று. ரெண்டாவது என்ன சொல்கிறேன்னா, எடப்பாடி வேண்டாம் ஒரு கன்வெர்ட் ஆகலை அப்படின்போது செங்கோட்டையன் போய் போய் வராரு. முதலே செங்கோட்டையன் தான் சிஎம் ஆக வேண்டியது ஆகலை வேணான்னு. இப்போ ஒருவேளை அவர் தலைமையில் சசிகலா வந்தப்புறம் மாறும்போது இதெல்லாம் செட் ஆகும், இந்த ஜாதி வாரியில் ஓட்டு போடுறதெல்லாம்.
அப்போ அண்ணாமலை மாற மாட்டார். எடப்பாடி வந்து எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறத சொல்கிறார் இண்டிகேஷன். கூட்டணியே மொத்தத்தில் வேண்டாம், அப்படி வேணும் டிஎம்கே தோக்கடிக்கணும்னா எடப்பாடி தலைமையில் வேண்டாம், அப்படி இருக்கிறத நான் இல்லை, செங்கோட்டையை வேறு யாராவது கேப்பபிளாக வச்சிங்கன்னா இருப்பார். அதுதான் மீனிங். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் மோடி இவர் அண்ணாமலை இங்கேருந்து எடுக்க மாட்டார். எல்லா தலைவர்கள் காட்டிலும் வளர்த்தது பாஜகவை, நோட்டான்னு சொன்னதெல்லாம் கூட வளர்த்தது அண்ணாமலை தான். திங் is பிரயோஜனம் இல்லாத எடப்பாடி பையன் ஏதோ அங்கெல்லாம் வெளிநாட்டிலலாம் சொத்தெல்லாம் வாங்கியிருக்கிறத வச்சு இது பண்ணுறாங்க. எப்படி பார்த்தாலும் இவர் கன்வெர்ட் ஆக மாட்டேது. அவர் நீங்கள் அப்படி ஓரமாக நில்லுங்க ஒதுங்கி, அப்புறம் வேறு தலைமையில் வந்தால் தான் சரியாகுன்றது தெரியுது. இப்போ கூடி கோபியில் அவர் சட்டசபைக்கு புறப்படும் போது கேட்கும்போது, பத்திரிகையாளர் கேட்கும்போது செங்கோட்டையன் மௌனமே நன்மைக்கே அமைதியாக இருக்குதுன்ற வார்த்தை மட்டும் சொல்லியிருக்காரு. ஸோ அவர் போய் டெல்லியில் பார்த்ததாக எந்த எவிடன்ஸும் இல்லைன்னு சொல்கிறாங்க. மதுரையிலேருந்து போனாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படி ஃபோனில் பேசினாரா என்னன்னு தெரில. ஏதோ டேக்ஸ் போய்ட்டு இதெல்லாம் ஜூன் ஜூலைக்குள்ளே எல்லாம் ஒரு ஷேப் கொண்டு வந்துடுவாங்க. இந்த ஏடிகே பிஜேபி வரும்போதே ஆடுறான், நீங்கள் கணக்கு பண்ணுங்கள் கணக்கு பண்ணுங்கன்னு திமுக. என்ன அதாவது எல்லாம் பண்ணிவிட்டு ஓட்டு பிரிஞ்சால் வரலாம். இப்படி தான் கமலஹாசன் வந்து சொல்லி வந்து கடைசியில் நீ ஒரு சீட்டுக்கு அங்கே போயிட்ட அப்படி அந்த ஓட்டை பிரித்து. அதே பி டீம் தான் விஜய் நாளைக்கு போய் அங்கே சேர்ந்துடும். அப்படி என்ன தெரியாது. விஜய் வந்ததுக்கே ஒரு நடிகை தான் காரணம், அது எந்த நடிகைன்னு தெரியல, இல்லாட்டி வரமாட்டாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதான் இது வந்து பி டீம் தான். எப்படி கமலஹாசன் அப்படி இப்படி டார்ச் லைட்டில் டிவியெல்லாம் உடச்சி உடனே அங்கேயே போயிட்டு அப்படி வைகோவும் கரைஞ்சிட்டு அப்படி அந்த கதை தான் வரும். அப்படி ஒருத்தரையாக குழந்தைக்கு வந்து இந்த இப்போ எதிர்ப்பு ஓட்டை செதற விட்டு தான் மறுபடியும் வரலான்ற எண்ணம் திமுக. இங்கே ஒருங்கிணைஞ்சு சீமானு வந்துட்டோம்னா அப்படியே ஃபுல் சீப் ஆகிடும். இல்லை ஒருங்கிணைஞ்சு வரும்போது ஒரு 2016 மாதிரி வரும். ஏடிஎம்கே வரும், ஒரு 80 சீட்டு டிஎம்கே அன்கோ வரும். சீமான் வந்துட்டு அதுவும் வராது, 2011 மாதிரி ஆயிரும். இது எப்படி இப்படி வர நாட்களில் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நன்றி.